கருப்பசாமிக்கு நீங்கள் உங்கள் மனசு அழைப்பாயுது. இன்னொரு தரம் கும்பிட்டு வாங்க. உங்கள் மனசு அழைப்பாயுது. என்னென்று ஏதென்று உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அம்மா என்னம்மா அம்மோய் ஏன் இடையில எந்திக்கிறீங்க? வாங்கிட்டு போ, குழந்தைய கொண்டு போயிட்டா போயிட்டா. உன் கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன். 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ள ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் இந்த பையனுடைய மனோநிலைகள் இப்படி இருக்குது. இவனை ஒரு 25% நான் வந்து மன அடக்கம் செய்து தாரேன். அப்படி வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக மனதை மாற்றி தெளிவு பண்ணி கொடுத்துடலாம். சரியா? அதனால் இன்னும் 3 முறை நீங்கள் என்னை பார்க்க வேண்டும். 3வது முறை வரும்பொழுது ஒரு வழிவகுத்து தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
வியாபாரம் கொஞ்சம் நல்லா.
இந்தா உன் வியாபாரம் வெற்றியாக நடக்கும்.
முத்தி நேரம்.
வாமா கருப்பசாமிக்கு மன்னார்குடி ஓடம் நதியினிலே காலில் வந்துட்டு வாங்கம்மா. ஒருத்தி மட்டும் கரையினிலே விட்டு வாடுதம்மா உலகிலே. என்ன வேணும்
பிள்ளைங்க பிள்ளைங்க
பிள்ளைங்களுக்கு? என்ன செய்யணும்?
பொண்ணுங்க என் மவ கேட்டுக்கு பாருங்க, இன்னைக்கு கட்டி கொடுத்த பொண்ணு.
ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மனக்குழப்பமும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது தனிநிலையாக ஆயிருமோங்கிற பயத்தில் என்னைய பார்க்க வந்திருக்கேன். அதான் ஓடம் நதியினிலே ஒருத்து மட்டும் கரையினிலேன்னு பாட்டு பாடினேன். நீ புரியலை, கால் வந்துட்டுவான். கூட்டை விட்டு குயில் பறக்கும். அந்த பிள்ளையின் வாழ்க்கையை சீராக்கி நல்லா வாழ வச்சுட்டு வந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
பிள்ளைங்க ஆம்பளை பொண்ணு.
அதில் ஒருத்தரை சரி பண்ணி தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம் இல்லை, நாகப்பட்டினம்
நாகப்பட்டினம் பக்தர்களாக நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம். ஒரே குடும்பமா? சேர்ந்துங்கிற வார்த்தை ஒரு குடும்பமா? கிடையாது. கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு கடன்பட்டு வந்தது யாரு? வரலாம். என்ன தொழில்? சரி, கால் வந்துட்டுவான். யாரெல்லாம் வந்தீங்க? யாரெல்லாம் வந்தீங்க? இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. மாரியம்மா.
பசு போகக்கூடிய பாதை ரோட்டில் இருந்து இடது பக்கம் உள்ளே வந்து வலது பக்கம் திரும்பினா உன்னுடைய வீடு வரும். அந்த வீட்டு முனையில் ஒரு கோயிலும் இந்த பக்கம் 2-3 கடையும் ஒரு பூக்கடையும் இருக்குது. அதானே? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே உங்கள் வீட்டில் கடனும் பொறுப்பில்லாத ஆம்பளையால் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில் உனக்கும் உன் வீட்டில் அமைதி இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போயிடுவோமா இல்லாட்ட வாழவா வேண்டாமாங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படுமோங்கிற ஒரு வேதனை உன் உள்ளத்தில் இருந்துச்சு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. இந்த கடன்ல இருந்து உன்னைய தீர்த்து நல்ல முறையில் ஒற்றுமையாக வாழ வச்சிருந்தா போதுங்களா? வேறு என்ன வேணும்?
பையன் தெளிவாக படிக்கணும்.
படித்து அவன் வெளிநாட்டுக்கு போவான், இங்கே வேலை இருக்காது. நிறைந்த செல்வத்தோடு வாழ வைக்க நல்லா இருக்கும், புண்ணியமாக இருக்கட்டும். கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாமா. என்னம்மா பிள்ளைக்கு?
நல்லா வயிற்றுல பிரச்சனை போகாத விளாண்டு
யாருக்கு என்ன வயிற்றுல?
வயிறு ஒரு மாதிரி உப்பும் பிடிச்சி செத்த நேரம் அப்படியே ஒன்றுமே தெரியாமல் இருக்கும். அப்புறம் எழுந்திரிச்சி விளாண்டான்.
யார் நீங்கள்?
3 பேரும்
இது உங்கள் பையனா? அப்படியா? எத்தனை வயசு?
நாலாவது
பால் வந்துட்டு வா. வயசு எத்தனை? பார்த்துருவோம் எப்பவுமே. எங்கே வயிற்றுக்குள்ளே ஒரு சைடு வீக்கம் இருக்குன்னு சொன்னாங்களா?
போகவே
உட்காருங்க. சொன்னாங்களா வீக்கம் இருக்குன்னு? எதுவும்
அதெல்லாம் எதுவுமே சொல்லலை.
உங்களுக்கு சொல்லலை. ஒரு பக்கத்தில் உள்ள தசைகள் வந்து வீக்கமடையப்பட்டிருக்கு. புரியுதா? இது வந்து இந்த நோயை வந்து தீர்த்தரலாம். இது வந்து தவறான நோய் அல்ல, சாதாரணமாக தர வேண்டிய விஷயந்தான். வேறு என்ன வழி தரணும் உங்களுக்கு?
கடன்
இவனை சரியாக்கி கடன் தீர்த்துருந்தா போதுங்களா? நீ மட்டும் காலில் வந்துட்டு வாடா.
வயிற்றுல ஒரு கட்டி மாதிரி
யாருக்கு?
கொழுப்பு கட்டிக்கணும்.
கண்ணை மூடு, நான் பார்க்குறேன். ஆ ஓகே. நீடில் மூலமாகவே அதை கரைச்சிடலாம், சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொன்னாங்களா? கால் வந்துட்டு வாங்க. நீடில்லாம் யூசி, லேப்ரோஸ்கோப்பி யூசி. சரியா?
இந்த பையனை 3 முறை கூட்டு வரணுமா? கூட்டு வாங்க, சரியாக்கி தரேன். வாப்பா, மனங்குளமாக வச்சுக்கிறவா, இந்தாடா உன் நோய் தீரும், உன்னை நல்லா வாழ வைக்கிறேன். இந்தாப்பா உன் கடன் தீரும், நோயற்ற வாழ்வோடு இருக்க வைக்கிறேன். இந்த மகளே பக்கத்தில் வா. இந்தா இந்த கனியை உன் பையனை சாப்பிட சொல்லி தேய்ச்சி குளிக்க வச்சிரு. Yes, okay. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? யாருக்கு திருமணம்? உங்களுக்கு. முதல்ல கல்யாணம் முடிச்சிருந்தீங்களா? இதுவரை கல்யாணம் முடிக்கலை. கால் வந்துட்டு வாங்க. இன்னொரு தரம். எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. திருமணத்தை பற்றி நிறைய பேர்கள்ட்ட சொல்லி சில பேர்கள் காசு வாங்கி உன்னை ஏமாற்றிருக்காங்களாம்ல, உண்மையா? சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். பரிகாரம் செஞ்சு தகடு கட்டியாச்சுன்னா உனக்கு பொம்பளை கிடச்சிருவா, நீ கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படி சொன்னவங்களும் உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பெண் இருக்குது, போக்குவரத்துக்கு பணமும் ஒரு புரோக்கருக்கு பீஸும் கொடுறா, உனக்கு முடிச்சு தரணும்னு சொல்லி உன்னை ஏமாற்றி போனவனும் இருக்கான். கால் வந்துட்டு வா. விதவிதமாக இருக்காங்கடா, விதவிதமாக இருக்காங்கடா. உனக்கு கல்யாணம் முடியுமா முடியாதாங்கிற ஒரு உண்மையை நான் சொல்லிட்டோம்னா அடுத்த நிகழ்வு சரியாக இருக்கும்ல. கண்ணை முடிக்கான். சில சமயத்தில் வயிற்றில் இருந்து அப்படி ஒரு கேஸ் புறப்பட்டு தொண்டை வர வந்து எரியுது இருக்கா? அது என்னன்னு பார்த்தேன், அல்சர் சம்மந்தமான ஒரு வாயு சம்மந்தமான விஷயந்தான், அது ஒரு நோய் இல்லை. உனக்கு கல்யாணம் 2026 7வது மாதத்துக்கு உட்பட உன்னைய மாதிரி ஒரு நல்ல ஒரு பெண்மணி கிடைப்பா. அவன் ஏற்கனவே திருமணம் முடித்து வாழ்வை இழந்து தனிமரமாக இருக்கின்ற ஒழுக்கம் மிகுந்த ஒரு மங்கையாக இருப்பாள். அப்படி பெண்தான் உனக்கு துணைவியாக வருவாள். ஏற்றால் உனக்கு வாழ்வு, இல்லை என்றால் தனிமையிலே இருந்து இறைவனை அடைவாயாக. கால் ஒன்று வரலாம். உண்மையை சொல்லணுங்களா? சொல்லணுமா வேண்டாமா?
இந்த திசை
என்னப்பா
திசை திசையிலேருந்து திசையிலேருந்து எந்த திசையிலேருந்து
புரியல? ஆ, பாண்டிச்சேரி எல்லையிலேருந்து வருவான்.
அண்ணன் இது மாதிரி குடும்பத்தில்
உனக்கு வழியை தானே, அதுக்குங்கிட்ட அண்ணனை பார்ப்போம். கருப்பசாமிக்கு தன் கண்ணில் உத்தரம் கிடக்கு, இன்னொருத்தன் கண்ணு ஏன் கலங்கியிருக்குன்னு கேட்டான். 1 2 3 4 5 கால் ஒன்று வரலாம். முந்திட்டியே ஏன்னு தெரியலையே, கொஞ்சம் தண்ணி தாங்க, வழி தாங்க. நல்ல காலில் விடலை, ஏற்றுக்கிட முடியாது. என்னென்ன வேணும்?
இப்போ வெளிநாட்டு போக முடியல, ஒரே கடனாக இருக்குது.
காலில் வந்துட்டு வாங்க மெல்ல.
கண்ண மூடி உட்காருங்க. உங்கள் இடத்துக்கு போயிட்டாரேன். அவன் யாரு? அவன் யாருப்பா? அவனுக்கு தெரிஞ்சவனே ஒருத்தன் பகைவன் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கானே, யார் யாது? கால் வந்துட்டு வாங்க. அண்ணா வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போகணுமா?
இல்லை, நான் உள்ளூரில் தொழில் செய்யணும். ரொம்ப கடனாக இருக்குது, லட்ச ரூபா கடனாக இருக்குது.
இந்தாங்க 2 லட்ச ரூபா கிடைக்கும் ஒருத்தருடைய உதவியால்.
தொழில் செய்கிறதுக்கும்
தொழில் ஆரம்பிச்சுக்கா, கடனை தீர்த்து தரேன், போயிட்டு வா.
தொழில் எதுவும் செய்யலை.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. உனக்கு திருப்பதியா? பாடர் பாடர்னா புரோட்டா சாப்பிடுவியா? சாப்பிடுவல? புரோட்டா கடை. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்து வைப்பாய் கோவிந்தா, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்த்திடுவார் சத்தியமே. உட்காருமா.
பொறுமையா பொறுமையா.
தமிழ் தெரியுமா?
தெரியாது. நான்
டிரான்ஸ்லேஷன் எஸ்.
இவங்க வந்து
பிரெயினுக்கு போகக்கூடிய மூளை நரம்புல பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம்
அதனால் இடையிடையிலே ஒரு சில இழுப்புகள், அன்கான்சியஸ் ஏற்படுதா?
பாப்பு இன்னைக்கே ஆச்சு.
கால் வந்துட்டுவாங்க.
மல்லி
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், அந்த ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். இவங்களுடைய நகை, பணம், சொத்து இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டு ஒருத்தரால் வஞ்சிக்கப்பட்டிருக்கும்.
அதனால தான் இது வந்தது.
இந்த பிரச்சனைகள் சைவரை கோளாறால் ஏற்பட்டதாக உங்களுடைய சிந்தனை.
ஆமாம்
ஆனாலும் பிரஷர் பாயிண்ட் கூடித்தான் அந்த நரம்பு பாதிக்கப்பட்டது என்பது மருத்துவ சீட்டு.
ஆமாம்.
கால் ஒன்று வரலாம்.
மல்லி బా బా కాల్ చెప్ప కాల్ వెనకాల బాగా చెప్పు.
எலுக்கா பச்சா கலக்கா பச்சா எனக்கு ஒன்றும் புரியாது. நானும் உங்களுக்காக தெலுங்கு படிக்க விரும்புகிறேன்.
படிங்க
ஏன்னா பாரதியார் சொல்றார், சுந்தர தெலுங்கு இனிமையாக இருக்கும் என்று சொன்னார்.
படிங்க சார்.
சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து சேரண நாட்டிலம் பெண்களுடையன்னு பாடினார்.
రానా
அதனால் சுந்தர தெலுங்கு கொஞ்சம் பாடணும், படிக்கணும். இந்த பிரச்சனையை தீர்த்து எதிரிகள்கிட்ட நான் நீக்கி தந்துருந்தேன்.
నువ్వు అన్నీ వచ్చిన తర్వాత అన్నీ ఆయన స్వామి.
இவளுக்கு நோய் வந்து இனி வருமா வராதான்னு கேட்கணும். கொஞ்சம் அமைதியாக உட்கார சொல்லுங்க.
సరేమ్మా, కొంచెం కొంచెం నిదానంగా కూర్చోడవద్దు, బాగా చేస్తారైనా నువ్వు కూర్చో.
திருமணம் ஆகிடுதா? குழந்தை கல்யாணம் ஆகிடுதா?
వచ్చి రెండు பொண்ணுங்க படிக்கிறாங்க.
கண்ணை முடிக்கா.
కళ్ళు మూసుకో, కళ్ళు మూసుకో.
வீட்டுக்கு போகிற நிறைய கோட்ரஸ் வீடுகளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதில் ஒரு மரம், அதை தாண்டி போன பிறகு உள்ள ஒரு பெரிய வீடு தான் இவங்களுடைய வீடு இல்லையா? மருத்துவமனை எங்கே இருக்குது? அதுலேருந்து
பக்கத்தில் நிறைய இருக்கு. டவுன் எங்கே இருக்கு
இருக்குது. ஆ ஆயிருமா? 9 மாதத்தில் இவள் குணமாகி விடுவாள்.
சுவாமி?
எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் தனித்து தெள்ள தெளிவான பெண்மணியாக ஆக்கி கொடுப்போம். கால் வந்துட்டு வரலாம்,
మళ్ళీ పడి మళ్ళీ మళ్ళీ మొక్కుమా మొక్కుమా. అదే స్వామి எங்களுக்கு வேணும்.
வரலாம்.
రామ
வா, பக்கத்தில் வா. நீங்கள் கொஞ்சம் கூட இருங்க, விடுங்க.
ఏడవద్దురా.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படி உட்காந்து நல்லா உட்காந்து, நல்லா உட்காந்து, நல்லா உட்காந்து.
బాగా టైం దగ్గర బాగా కూర్చో,
மனம் குழப்பாம
మనసు దగ్గర పెట్టుకొని కూర్చో.
இந்த விரலை பிடிச்சிக்கோ.
ఇయ్యాలి పట్టు, ఇయ్యాలి పట్టు.
சரிங்க. ஆ, கண்ணை முடிக்கா.
కళ్ళు మూసుకో, కళ్ళు మూసుకో.
நீ தொடாதம்மா. எந்திக்கலாம்,
లేస్
எந்திக்கலாம்.
లేస్ లేయండి లేయండి లేస్ లేస్ పక్కకు వచ్చి రైట్.
ஆ, அப்படி நமஸ்காரம். வரலாம்.
రామా రావచ్చండి రా. మళ్ళీ అట్నే కూర్చో. ఇంత చేపట్టు చేపట్టు చేయి చాపు చేయి తాగు తాగు.
சிவாயம்
ఇంకా ఇంకా
சிவாயம் சிவாயம்.
7 ஆதாரங்களுக்கும் சக்தி கொடுத்தாச்சு. இனி தெள்ள தெளிவாகவும் நிறைந்த உணர்வுடையவளாகவும் இருப்பாள். இந்த கனியை வச்சு சாமி கும்பிடணும்.
சரி.
மருந்து பாதி மனம் பாதி. சென்று வரலாம். நீதிமன்றத்தில் வழக்கு ஏற்படுமா?
ம். சரி.
கோர்ட்டில் கேஸ் வரும், அதில் ஜெயிச்சிருவோன்னே.
ம். ம். சரி சரி.
இந்தாங்க, நல்லா இருங்க. ஓகே. அதே திருப்பதி எல்லை ஜாயிண்ட் பெயின், ஜாயிண்ட் வலி யாருக்குப்பா? வாங்கம்மா.
நீங்கள் எந்திரிக்குமா?
யார் போனான்னு கேட்கணுமா? இவங்களுடைய டாக்குமெண்ட் ஃபைலெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் போகிறாரு, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேளுங்கோ.
தமிழ் தெரியும்.
தெரியாது சுவாமி, தெரியல சுவாமி.
அதெல்லாம் எங்கே இருக்குது உங்கள் ஃபைல்லாம்?
அந்த தவறி போயிடுத்துன்னு தான் தெரியுது. தவறி போயிடுத்து மாதிரி தெரியுது. அந்த ஃபைல் காணல சுவாமி.
காணலை. அந்த ஃபைல்லாம் காணலை. இன்னொருத்தன் எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அது களவாடப்பட்டதை தவிர தொலைக்கப்பட்டதல்ல.
ஆ.
புரியுதா? அதை வேற ஒருத்தர் இருந்து கோல்மால் பண்ணிக்கிட்டு இருக்கான். உன் கண்ணில் தட்டுப்பட்டு அதை வர வச்சு தாரேன். ஓகே. ஒன்று, இவங்களுடைய 2 ஆண்டு காலங்களாக கழுத்து மூட்டுகள் போன்ற இடத்துல பலவீனம் ஏற்பட்டு சவ்வுகள்லாம் விடப்பட்டிருக்கு. இது வந்து 3 விதமான மருத்துவத்தில் குணமாகும். இதுக்கு மாந்திரிகம் சம்பந்தமாக எதுவும் நடந்திருக்கா என்று கேட்டால் நடந்தது உண்மைதான். அதில் ஏற்பட்ட விளைவு உண்டு. அதில் சொத்துக்கள் சம்பந்தமான போட்டி பொறாமையால் நடந்த விஷயம் இது. புரியுதா? சரியாக்கி தரேன். கால் வந்துட்டு வாங்க. பார்த்தியா அந்த டாக்குமெண்ட் எங்கே போயிருக்குன்னு? வேறு என்னம்மா வேணும்? மெல்ல வாங்க.
పట్టుకునేదా పట్టుకునేదా?
என் பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு.
என்ன செய்யணும் அதுக்கு?
பசங்க வேணும்.
கண்ணை மூடு. அடுத்த ஆண்டு வைகாசி மாதத்தில் திங்கள் கிழமையில் இரவு சந்திரன் உதித்த பூரணமான காலத்தில் இவளுடைய பையனுக்கு குழந்தை ஜனனமாகும். அந்த குழந்தைக்கு பாலச்சந்திரன் என்பது பெயர். வெற்றி உண்டு. என்ன பெயர்?
பாலச்சந்திரன்.
பாலச்சந்திரன். பல கோடிக்கு அதிபதியாக இருப்பான். வெற்றி அடைவாய். வாழ்க மகளே, வாழ்க. கால் வந்துட்டு வரலாம். நீ ஏன் அழுத?
இருக்கு நிறைய சாமி.
கால் வந்துட்டு வாமா.
நிறைய
வாடா மகனே வா. உனக்கு பின்னால் ஒரு சேனல் மாதிரி ஒரு பெரிய குரூப்பே இருக்காங்களேடா.
சுவாமி.
நல்லாயிருவேன், சந்தோஷமாக இருக்கு. விழுந்துடாத. ஆ ஓகே.
இங்கே டென்ஷன் చేసుకోవద్దండి. சாமி ஏனோ விற்பனம் ஆயிடணும், விற்பனம் ஆயிடணும்.
அதுக்கு நான் வேறு ஒரு வழி பண்ணி தரேன். 3:30 மணிக்கு என்னையை பார்த்து போங்க.
சரி.
Yes okay. ஆ okay. நீ கால் வந்துட்டு வாடா தம்பி. சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம். இலங்கையை சார்ந்தவர்கள் உனக்கு யாராவது நண்பர்கள் இருக்கிறார்களா?
இல்லை சுவாமி,
நல்ல பார்ப்போம்.
இல்லைங்க சாமி.
ம்.
அவர் இருந்தார், இப்போ இல்லை.
எப்போ இருந்தாங்க?
இருந்தார் ஒரு 10 வருஷம்.
அவங்க யார்?
ஃபஸ்ட்டு
பேர் என்ன?
ரவி.
கால் வந்துட்டு வா.
கல்யாணம் ஆகல சாமி.
வாரேன். ஏன் அந்த அவனுடைய பேரை ஏன் நான் சொல்லணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்குது? என்னடா தம்பி, 10 வருஷம் ஆயிடுது.
ஆமாம்,
அதில் சில பணங்களும் மனவேதனைகளும் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டுச்சு.
நிறைய நிறைய.
நிறைய குடும்பமே போயிடுச்சு.
புரியுதா? இப்போ 3 ஆண்டு காலங்களாக உனக்கு நிலையான தொழில் இல்லாத மனவேதனையால் ரொம்ப வாடுத. ஏதோ அப்பப்போ வரக்கூடிய வருமானங்களை வச்சு வண்டியை ஓட்டி கஜாக்கா படிக்கிட்டு அலையுத. இந்த நிலைகள் மாறணும், இல்லற வாழ்க்கை எனக்கு கூடணும். இதுக்கு ஒரு முடிவு இருக்கா இல்லையா என்பது உன்னுடைய கேள்வி.
கண்டிப்பாக
வரக்கூடிய தை மாதம் வரை பொறுமையாக இரு. என்ன, நிறைய வண்டி வாகனங்களை வைத்து நடத்தக்கூடிய தொழில் உருவாக்கி தாரேன். நிறைய பணம் கிடைக்கும், வெற்றி உண்டு.
ஆமாம்.
இப்போ வேலை
நான் தேவஸ்தானம் எம்ப்ளாயி. அது கேஸு வந்து 7 வருஷமாக கோர்ட்டில் நடந்துருக்கு. எனக்கு தீர்ப்பு சாதகமாக வந்தும் வேலை முடியல.
கிட்ட
மறுபடியும்
2 பேர்கள் அதற்கு காரணமாக இருக்கிறார்கள். அவங்க மனசை நான் மாற்றிட்டேன், வெற்றி ஆயிடுவேன்.
இப்போ 24
ட்ராவல்ஸு சைடில் வச்சுக்கோ, அசத்து போ. டிங் இந்தாமா ட்ராவல்ஸ்.
என்ன சொல்ல சொன்னீங்க? ட்ராவல்ஸ் இன்னும் மேரேஜ் கூட ஆகல.
இன்னைக்கு கேட்க முடியாது, அவ்வளோதான். பக்கத்தில் வாமா. கருப்பசாமிக்கு உன் பிள்ளைகள்லாம் அரும்புதிராமல் காப்பாற்றி தரேன், நல்லாயிருக்கும்.
தான் சார் கல்யாணம் ஆகல.
ஆக்கிடுவோம், பொறுமையாக இருங்க. 3 மாதம் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்கேன், அசத்துவோம்,
வேலை கோர்ட்டில் இருக்கு சார்.
முடிச்சிருவோம்மா. ஒரு வருஷ காலம் அவகாசம் இருக்குது. நீதிமன்றம் நம் சாதகத்தில் இருக்குது. 2 பேர்கள் எதிர்பார்க்காங்க, அவங்க மனசு மாறிடும். போயிட்டலாம். மீண்டும் அதே போஸ்டிங் இருப்பேன், ட்ராவல்ஸ் சைடில் வச்சுருப்பேன். அதே திருப்பதி எல்லையிலிருந்து வந்த மகன் வாப்பா.
ஏன்
நான் புதையல் எடுக்க போறேன், நானும் புதையல் எடுக்க போறேன்.
வேணாம் வேணாம்.
தம்பி வா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
அது என்னது
அண்ணன் வீட்டு பத்திரத்தை பேங்க்கில் லோனில் வச்சு வீட்டு இல்லை காமிக்கிறேன்.
இது? எனக்கு எதுக்கு காட்டணுமா? ஆமாம், ஒரு பெரிய ஆளை போய் சந்திப்பீங்க, தரைக்கு கீழே புதையல் இருக்குன்னு உங்களுக்கு ஒருத்தன் கதை வைப்பான். அதில் ஏமாந்து நீங்கள் பணத்தை விட்டுருவீங்க, வீட்டை தோண்டி வம்பாக்கிருவீங்க. கால் ஒன்றுவாங்க. நாளை நடப்பதை இன்று சொல்வோம். இந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
ஆமாம்.
வேற என்ன வேணும் உனக்கு?
வீட்டு பத்திரம், நிலத்து பத்திரம், தங்கம் எல்லாமே ஊரு ஃபுல்லாக கடன் வாங்கிட்டு வீட்டுக்கு ஆளுங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க.
இந்தா 3 முறை என்னைய பாரு, ஒரு மாதத்தில் மாற்றம் கிடைக்கும்.
சரிங்க.
வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும், சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு.